அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய அருள் வளமிக்க ரமலானுடைய மாதத்திலே லோகர் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய வார்த்தைகளை செவியேற்பதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் அவனுடைய மார்க்கத்தை புரிந்து அதன்படி நடப்பதற்கு அருள் செய்வானாக. தொழுகை என்ற வழிபாடு நம்முடைய மார்க்கத்திலே தனித்துவம் வாய்ந்த ஒரு வழிபாடு என்பதை பற்றி பல்வேறு கோணங்களிலே பல்வேறு அமர்வுகளாக நாம் பார்த்து வருகிறோம். இறுதியாக அதிலே ஒரு செய்தி சொல்லப்பட வேண்டியிருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் வ அகீமு ஸலா வ ஆத்து ஸக்கா வர்கவு மஅர் ராக்கீன், நாம் ஆரம்பத்தில் சொன்ன அந்த வசனம்தான். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்து கொடுத்து வாருங்கள், ருக்கு செய்பவர்களுடன் சேர்ந்து நீங்களும் ருக்கு செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறார். இன்னும் பல்வேறு வசனங்களில் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்து கொடுத்து வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல இன்னொரு வசனத்திலே ஹாஃபிது அலஸ் ஸலவாத், தொழுகையை நீங்கள் பேணி வாருங்கள் என்றெல்லாம் சொல்லி காட்டுகிறார். இப்போது நம்முடைய பிரச்சனை என்னவென்று சொன்னால், தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, எப்படி நிலைநாட்டுவது? தொழுகை நிலைநாட்டுதல் என்பதனுடைய யதார்த்தம் என்ன? ஏன் அல்லாஹ் அப்படி சொல்லுகிறான்? தொழுங்கள், தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்றெல்லாம் அதற்கு உரிய வார்த்தைகள் இருந்தும் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதில் என்ன சூட்சுமம் இருக்க முடியும்?
அதில் என்ன உள்நோக்கம் இருக்க முடியும் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்கும்போது, தொழுகையை நிலைநாட்டுதல் என்று சொன்னால் தொழுகைக்கு உரிய வெளிப்படையான ஒழுங்குகள் மற்றும் அந்தரங்கமான ஒழுங்குகள், முறைகள் என்று இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ்வும் அதனை நமக்கு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபகுதூஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. உங்களுடைய இந்த தூதர் உங்களுக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள், எதை அவர் தடுத்திருக்கிறாரோ அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்று சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் ஹஷர் 59வது அத்தியாயத்தில் 7வது வசனமாக இது இடம்பெற்றிருக்கிறது. அதே போல மாலிக் பின் ஹுவைரிஸ் என்ற ஒரு நபித்தோழர், அவர் தம்முடைய நண்பர்களுடன் ஒத்த வயதை உடைய, அவருடைய வயதை உடைய தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக சென்று அவர்களிடத்திலே 20 நாட்கள் வரை தங்கியிருந்தார்கள், கல்வி கற்பதற்காக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பாடம் படிப்பதற்காக. இப்ப இப்படி ஒரு பயணம், இப்படி ஒரு ஜியாரத், ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே தங்கி சில நாட்கள், பல நாட்கள் தங்கி அவர்களிடமிருந்து மார்க்கத்தை கற்று வர வேண்டும் என்கின்ற சிந்தனை நம்முடைய முன்னோடியாக இருக்கக்கூடிய நபித்தோழர்களிடத்தில் இருந்திருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க, காலேஜில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கு இப்படி ஒரு தயாரி நிலையில இருக்கிறாங்களா? நம்ம மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு வருவோம், மார்க்கத்தை நம்ம படிப்போம், ஒரு இடத்துக்கு போவோம், பள்ளிவாசலுக்கு போவோம், அங்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது என்று அவர்கள் முன் வருகிறார்களா? நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி இது. இப்படியான ஒரு முயற்சி இருந்தால் மட்டும்தான் மார்க்கத்தை நாம் உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள முடியும். இது போன்ற அக்கறை நம்மளிடத்திலே வரவில்லை என்று சொன்னால் மார்க்கத்தை விட்டும் நாம் தூரமாகிக் கொண்டே போவோம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. விஷயத்துக்கு வருவோம். மாலிக் பின் ஹுவைரிஸ் அவர்கள் தமது ஒத்த வயதுடைய நண்பர்களுடன் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே 20 நாட்கள் வரை தங்கி மார்க்கத்தை அவர்கள் படிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் இரக்க சிந்தனை உடையவர்களாகவும், இரக்க குணம் உடையவர்களாகவும், நல்ல ஒரு நண்பராகவும், ஃப்ரெண்ட்லியாக நண்பராக இருக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் அவங்க இருந்திருக்கிறாங்க. இன்னொரு அறிவிப்புல, இதெல்லாம் மாலிக் பின் ஹுவைரிஸ் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியைத்தான் உங்களுக்கு நான் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மற்றொரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையாக நடந்து கொள்ளக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எங்களுடைய குடும்பத்தினுடைய தேட்டம் வந்துவிட்டது என்பதை அவர்கள் உணர்ந்து அவர்கள் எங்களிடத்திலே கேட்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய இல்லங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை உங்களுக்கு வந்திருக்கிறது, நீங்கள் படித்து முடித்தது போதும், இர்ஜிஊ இலா அஹ்லிக்கும், இப்போதைக்கு நீங்கள் உங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பிச் செல்லுங்கள், ஃபஅகீமு ஃபீஹிம், அங்கேயே நீங்கள் தங்குங்கள், வஅல்லிமூஹும் வமுரூஹும், நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், நான் உங்களுக்கு எதை கற்றுத்தந்தேனோ அதை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், அவர்களுக்கு நீங்கள் நான் உங்களுக்கு ஏவிய விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கும் ஏவுங்கள் என்று பல்வேறு செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, வஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறே நீங்களும் தொழ வேண்டும். தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டால் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்ல வேண்டும், உங்களில் மூத்தவர், வயதில் மூத்தவர் எவரோ அவர் இமாமத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அனுப்புறாங்க. எப்படி சொல்லி அனுப்புறாங்க? என்னை எவ்வாறு நீங்கள் தொழக் கண்டீர்களோ அவ்வாறே நீங்களும் தொழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகையை யார் கற்றுக் கொடுத்தா? அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கற்றுக் கொடுத்தான். ஜிப்ரீலை அனுப்பி தொழுகை எப்போது கடமையாச்சு? மெஹராஜ்ல தொழுகை அவர்களுக்கு கடமையானது. மெஹராஜ் போயிட்டு வந்த பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி இப்படித்தான் தொழ வேண்டும் என்று அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தார். எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த தொழுகையை தொழ வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்தான். அதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு மக்களை பள்ளிவாசலிலே திரட்டி இப்படித்தான் தொழ வேண்டும் என்று மெம்பரிலே ஏறி நின்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். சுஜூது செய்யக்கூடிய அந்த நேரம் வரும்போது கீழே இறங்கி சஜிதா செய்து காட்டி இப்படித்தான் சஜிதா செய்ய வேண்டும் என்றெல்லாம் மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அதைத்தான் இந்த மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் கற்றுக் கொடுத்து, நீங்க போங்க, நான் எப்படி தொழுதேனோ அது போலதான் நீங்களும் தொழணும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதுள்ளார்கள் என்பது போலத்தான் நாமும் தொழ வேண்டும். தொழுகையை நம்முடைய நண்பர்கள் மூலமாக நாம் படித்து விடக்கூடாது. தொழுகையை நம்முடன் சேர்ந்து தொழுகிறார்களே அவர்கள் மூலமாக படித்து விடக்கூடாது. தொழுகையை பற்றி ஹதீஸில் எப்படி வந்திருக்கிறது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுது காட்டியிருக்கிறார்கள் என்பதை பார்த்து நாம் தொழுகையை படித்து அப்படி நாம் தொழ வேண்டும். அப்ப இதெல்லாம் தொழுகையை நிலைநாட்டுவதிலே அடங்குகிறது. அல்லாஹ் தொழுகையை நிலைநாட்டுங்கள் ஏன் என்று ஏன் சொல்ல வேண்டும் என்று சொன்னோம் இல்லையா? தொழுகையை இப்படி நிலைநாட்ட வேண்டும், அதற்கென ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. வெளிப்படையான ஒழுங்குமுறை, அந்தரங்கமான வழிமுறை எல்லாம் இருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் தொழுகையை பற்றி இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்பதனால தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப வெளிப்படையான ஒழுங்குமுறை என்ன? எப்படி தக்பீர் கட்டணும், எப்படி ருக்குவுக்கு போகணும், எப்படி சஜிதாவுக்கு போகணும், இரண்டு சஜிதாவுக்கு இடையில் எப்படி இருக்கணும், அத்தையாத்துக்காக எப்படி இருப்பில் இருக்க வேண்டும் என்பது பற்றியெல்லாம் ஒழுங்குகள். இது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒழுங்குகள். அந்தரங்கமான வழிமுறைகள் இருக்கின்றன தொழுகைக்கு. அது என்ன? அதுதான் உள்ளச்சம், பணிவு, தொழுகையில் ஓத வேண்டிய திக்ருகள், இதெல்லாம் அந்தரங்கமான விஷயங்கள் நமக்கு தெரியாது, வெளிப்படையில நமக்கு தெரியாது. அது அவர் அவர் பேண வேண்டிய விஷயங்கள் இது இருக்கிறது. அல்லாஹ் மூமின்களை பற்றி சொல்லி காட்டும் போது திருக்குர்ஆன்ல அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பணிவை மேற்கொள்வார்கள், உள்ளச்சத்தை மேற்கொள்வார்கள் என்று சொல்லி காட்டுகிறான். 23வது அத்தியாயத்தில் சூரத்துல் முஃமினூன் 23வது அத்தியாயத்தில் 2வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் அந்தரங்கமான வழிமுறைகள். அதே போல தொழுகைக்கிற சில நிபந்தனைகள் இருக்கின்றன. என்ன? உடல் சுத்தமாக இருக்க வேண்டும், உடை சுத்தமாக இருக்க வேண்டும், தொழக்கூடிய இடம் சுத்தமாக இருக்க வேண்டும், மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகளை மறைத்திருக்க வேண்டும், கிபிலாவை முன்னோக்க வேண்டும் போன்ற நிபந்தனைகள் எல்லாம் தொழுகைக்கு இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பேண வேண்டும். அது மட்டுமல்ல, தொழுகையை அதற்குரிய நேரகாலத்தோடு தொழ வேண்டும்.
இன்ன ஸலாத்த கானத்து அலல் மூமினீன கிதாபன் மௌகூதா, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தொழுகை மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்டு கடமையாக்கப்பட்டுள்ளது. லுகர் தொழுகைக்கு இன்னென்ன நேரம், அசர் தொழுகைக்கு இன்னென்ன நேரம் என்று ஒவ்வொரு தொழுகைக்கும் நேரம் குறிக்கப்பட்டு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. தொழுகையை அதற்குரிய நேரத்தில் எந்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி விட்டு சென்றார்களோ அந்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும். தொழுகையை விடாம சில பேர் என்ன செய்யறாங்க, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தொழுகையை விட்டுறாங்க. ஏதாவது ஒரு காய்ச்சல் தலைவலி வந்தா போதும் தொழுகையை தூர விட்டுருவாங்க. லேசான ஒரு தலைவலி தொழுகையை விட்டுருவாங்க, 2 நாளைக்கு விட்டுருவாங்க. என்னப்பா தொழுகையா, தலைவலியா இருக்கு 2 நாளைக்கு, அப்போ தொழுதுக்கலாம் நினைக்கிறேன். ஜலதோஷமா இருக்கும், என்ன தொழுகையா, 2 நாளா ஜலதோஷம், அப்புறமா தொழுதுக்கலாம் நினைக்கிறேன். ஏன் ஜலதோஷம்னா வந்து தயமஞ்சிட்டு தொழ வேண்டிய, தயமஞ்சி தொழுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆண்களையும் பார்க்கிறோம், பெண்களையும் பார்க்கிறோம். இப்படி சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் தொழுகையை விட்டு விடுகிறார்கள். தொழுகையை விடாமல் பேணி தொழுவது இதுவும் இருக்கிறார். இது எல்லாத்தையும் சேர்த்துதான் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்ற கருத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்து முஃமினூனில் 23வது அத்தியாயத்தில் 9வது வசனத்திலே வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிலூன். இந்த மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தொழுகையை முறையாக பேணுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது எல்லாவற்றையும் சேர்த்து செய்வதற்குத்தான் தொழுகையை நிலைநாட்டுதல். இதுவரை தொழுகையை பற்றி நம்ம என்னென்னலாம் சொன்னோமோ பல்வேறு அமர்வுகள்ல, இதை அனைத்தையும் பேணி ஒரு முஸ்லிம் தொழுவதுதான் தொழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் அகீமு ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், அமல்களிலே அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் எது என்று. மற்றொரு அறிவிப்பிலே மிகச்சிறந்த உன்னதமான அமல் எது என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகைதான். அதுவும் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா என்று சொன்னாங்க. நீங்க என்ன கேட்கிறீங்க? அமல்களிலே அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல்னு கேட்கிறீங்க, மிகச்சிறந்த அமல் எது என்று கேட்கிறீங்க. தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது மிகச்சிறந்த அமல், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் என்று சொன்னாங்க. பிறகு அவர் மீண்டும் கேட்கிறார், அதன் பிறகு எது, அதற்கு அடுத்தது எது அப்படின்னு. பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது என்று சொன்னாங்க. அது அமல்களிலே உன்னதமான அமல்.
அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் செயல் எது? பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது. இது தொழுகைக்கு அடுத்து வருகிறது. அதற்கடுத்தது எது என்று சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழியிலே ஜிஹாது செய்வது, அறப்போர் புரிவது. அறப்போர் புரிவதை எங்க கொண்டு வந்துட்டாங்க? கடைசிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அதுக்கு முன்னால என்னவெல்லாம் இருக்குது? முதல்ல தொழுகை இருக்கிறது, பிறகு பெற்றோர்களிடத்திலே நல்ல முறையில் நடப்பது இருக்கிறது. இதற்கெல்லாம் அடுத்துதான் ஜிஹாத். இன்னைக்கு என்ன நடக்குது? தொழுகையை விட்டுறாங்க, பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வது விட்டுறாங்க, ஜிஹாதை கையில பிடிச்சு கட்டுறாங்க. ஜிஹாது செய்யணும், மார்க்கம் சொல்லியிருக்கிறது, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஜிஹாதுனா என்ன அது இவங்களுக்கு விளங்கலை. ஜிஹாது எப்போது செய்யணும் அது இவங்களுக்கு விளங்கலை. அதனுடைய நிபந்தனைகள் என்ன அதையெல்லாம் தெரிந்து கொள்ளலை. ஏதோ மார்க்கத்துல ஜிஹாதுன்னு ஒன்று இருக்கிறது, அறப்போர்னு ஒன்று இருக்கிறது, அதை கடைபிடிக்கணும் என்று போகக்கூடிய மக்களையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப நபிகள் நாம் இது புகாரி மற்றும் முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு சொல்லியிருக்கிறார். அப்போ இத்தனையும் பேணுவதுதான் தொழுகையை நிலைநாட்டுதல் என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொன்னால் இத்தனையும் நம்ம பேணி தொடரும். எனவே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த உன்னதமான ஒரு அமலை, இந்த தனித்துவம் வாய்ந்த ஒரு அமலை அதற்கு உரிய ஸ்டைல்ல, அதற்கு உரிய தன்மையில நாம தொழ வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தை நாம் ஒவ்வொருவரும் இந்த இடத்துல எடுத்துக்கொண்டு இந்த தொழுகை என்ற இந்த ஒன்றை சரிவர நாம் அமைத்து கொண்டால் நம்முடைய எல்லா காரியங்களும் நிச்சயமாக சரிவர அமைத்துக் கொள்வோம். அதற்கு அல்லாஹ் துணை செய்வான் என்று கூறிக்கொண்டு அடுத்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்விலே நாம் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹான.